நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து போன பதிவோடைய கண்டினியூவேஷனாக இருக்க போகுது. அதாவது பந்தாடலில் இரண்டாவது பாடல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாடலை பார்த்துடலாம், அதுக்கப்புறமா அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இசையாமற் போனவர் எல்லாரும் காண இரவா பெருவரும் யான் பெற்றுக்கொண்டேன், வசையாதுமில்லாத மேற்றிசை நோக்கி வந்தனன் என்றும் நீ வாழிகான் வேறு நசையாதே என்னுடை நண்பது வேண்டில் நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இதுதான் பாடல். இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். போன பதிவிலே நம்ம பார்த்துருந்தோம். போன பதிவு மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நம்முடைய ஆன்ம பீடம் இருக்கு இல்லையா, அந்த ஆன்ம பீடத்துக்கு 4 புறத்துலையும் நமக்கு 4 விதமான அனுபவங்கள் அப்படிங்கிறது வெளியாகிறதா இருக்கு. அந்த அனுபவங்களை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பெயர்கள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய அந்த வடலூர் இருக்குல்ல, வடலூருக்கு மொத்தம் 4 பெயர்கள் இருக்கு. எதை வச்சு அந்த 4 பெயர்கள் வச்சாங்க? நம்முடைய அந்த ஆன்ம பீடத்தோடைய 4 திசைகள், அந்த 4 திசைகள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், இதை வச்சுதான் அந்த 4 பெயர்கள் அப்படிங்கிறத வச்சாங்க. இப்போ போன பதிவுல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆன்ம பீடத்தோடைய முன்பக்கம், அதுதான் வந்து கிழக்கு திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிழக்கு திசையில இருந்து அவர் என்ன பண்றாரு, சீர்திகழ் சித்தி ஊழிதோர் ஊழி நின்ற ஆடுவன் நீயும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்தா சித்துக்கள் எல்லாத்தையுமே அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காராம். அதுதான் வந்து கிழக்கு திசை. இதை வச்சுதான் வடலூருக்கு என்ன பெயர் வச்சாங்க, உத்தர ஞான சித்திபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சாங்க. அதுக்கப்புறம் மற்ற திசைகள் இருக்கு பாருங்க, மேற்கு, தெற்கு, வடக்கு. இதுக்குமே அந்த அனுபவ காரண பெயர்கள் தான். உத்தர ஞான சிதம்பரம், பார்வதிபுரம், வடலூர், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே அனுபவ காரண பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சும்மா ஏதோ ரேண்டமா வச்ச பெயர் கிடையாது. இதே உண்மையை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்க வடிவத்தில் கொடுத்தாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு தானே கேட்குறீங்க. சிவபெருமானுக்கு 5 முகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நடுவில் இருக்கக்கூடிய முகத்துக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானம். அது வந்து உச்சியில இருக்கும். அந்த அருவமாக இருக்கக்கூடிய பரந்த வெளியை குறிப்பது தான் ஈசானம். அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா மாதிரி இருக்குமா. அதுக்கப்புறமா அதை சுற்றி எத்தனை முகங்கள் இருக்கு? 4 முகங்கள் இருக்கு. அந்த கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடியதுதான் தற்புருடம் அப்படின்னா தற்புருஷம். இந்த கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய அந்த தற்புருஷத்துக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள் தோறும் ஆக்கிரமித்து அருள் செய்யும். இதை தான் நம்ம போன பதிவுல பார்த்தோம். கிழக்கு திசை நோக்கி நின்று அருள் சித்து என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நம்ம போன பதிவுல பார்த்தோம். இதுக்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தற்புருடம், அதாவது சிவபெருமானுடைய அந்த ஒரு முகம், கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு முகம். அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு. இதுக்கு பெயர் வந்து அகோரம், அதாவது ஞான வடிவமாக அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய முகத்துக்கு பெயர் வாமதேவம்.
இதை என்ன சொல்றாங்க? அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றின் உறைவிடமாக சொல்லப்படக்கூடியது இந்த வடக்கு திசை. அதுக்கப்புறமா மேற்கு திசை, இந்த முகத்துக்கு பெயர் வந்து சத்யோஜாதம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணாங்க, 4 திசைகளுக்கு 4 திக் பாலகர்களை வச்சாங்களா? யார் யாரு? இந்திரன், யமன், வருணன், குபேரன். அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, இந்த 4 திசைகளுக்கு உரியவர்களாக இவர்கள் சொல்லப்பட்டார்கள். இது மட்டும் இல்லாம இந்த 4 திசைகளை பத்தி சொல்லக்கூடிய பாடலும் திருமந்திரத்துல இருக்கு. அதுல அந்த 4 திசைகளுக்கான வண்ணம் என்ன, அதாவது என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஒவ்வொன்றா சொல்றேன் கேளுங்க. முதல்ல நம்ம வந்து ஈசானம் அப்படின்னு சொன்னோம். இந்த ஈசானம் அப்படிங்கிறது மேலே பார்த்த மாதிரி இருக்கும். அதோடைய வண்ணம் என்ன அப்படின்னா வெண் பளிங்கு போன்று இருக்குமா. அதுக்கப்புறம் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடியது தற்புருஷம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் போன்ற செந்நிறமுடையது. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தெற்கு, இந்த தெற்கு என்ன சொன்னோம்? அகோரம் அப்படின்னு சொன்னோமா. இது வந்து கருமை நிறமுடையது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வடக்கு இருக்கக்கூடியது வாமதேவம். இந்த திசை வந்து செந்நிறமுடையது அப்படின்னும். அதுக்கப்புறம் மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சத்யோஜாதம், இது வந்து பால் போன்று வெண்ணிறமுடையது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல திருமந்திரத்துல இன்னொரு பாடல் வரி, இதை நீங்க பாருங்க. மூல நாடி முகட்டழகு உச்சியுள் 4 வாசல் நடுவில் இருப்பீர்கள். இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த 4 வாசல் நடு அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது, நம்முடைய ஆன்ம பீடம் தான். சரிங்க, இப்போ நம்ம சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள போயிடலாம். சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிறது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? ராமலிங்க பெருமான் அதை ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுமே அந்த சுத்த சன்மார்க்க பெருஞ்சித்தி என்பதை பெற்று அழியாத இன்ப வாழ்வை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் வடலூர்ல சத்தியஞான சபை அப்படிங்கிறத அவர் உருவாக்குனார். அந்த சத்தியஞான சபையோடைய சத்திய ஞான அனுபவத்தை நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல்கள்ல முதல் 4 பாடல்களை பார்த்தீங்கன்னா 4 திசைகளின் தத்துவ குறிப்பை அவர் விளக்குறாரு. ஏன்னா போன திசையில நம்ம கிழக்க பத்தி பார்த்தோம், இப்போ நம்ம மேற்கை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேற்கு திசையை குறிக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தர ஞான சிதம்பரம். இந்த மேற்கு திசையில சூரியன் மறையும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்ன பார்ப்போம்? அந்த பிறை சந்திரன் அப்படிங்கிறத பார்ப்போம். பிறை அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா ஞானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த பிறையை சூடி ஆடக்கூடிய சிவனை தரிசித்து சிவ ஞானத்தை பெற முடியும் அப்படிங்கிறது தான் குறிப்பு. இந்த பாடல்ல இரண்டாவது வரியை பார்த்தீங்கன்னா வசையாதுமில்லாத மேற்றிசை நோக்கி வந்தனன் அப்படின்னு போட்டிருக்கோம். வசை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தரை நம்ம கடுமையா திட்டுறோம் இல்லையா, அவங்கள வந்து பயங்கரமா தூற்றுவது, இதுதான் வந்து வசை. அப்போ வசையாதும் இல்லாது, இந்த மாயா உலகத்துல என்ன இருக்கு? பழி பேச்சு, வசை, இதுதான் வந்து நிறைஞ்சிருக்கு. வசையாதும் இல்லாதது அப்படின்னா இந்த வசை அப்படிங்கிறத வேகமா சொல்லிக்கிட்டே போங்க, சைவம் அப்படின்னு வரும். அப்ப அந்த சைவத்தை குறிப்பது வசை ஏதும் இல்லாததுதான் அந்த சைவம். ஒரு மனிதனுக்கு எப்போ பக்குவம் அப்படிங்கிறது விளையுதோ அந்த பக்குவ ஞானத்துல இந்த பழி வசை ஏதும் இல்லாது சைவமாகி நாம் விளங்கும் பொழுது இந்த உலக வாழ்வு என்ன நடக்கும்? நமக்கு சுத்த இன்ப வாழ்வாக மாறுகின்றது. அப்போ வசையோட முடிவு தான் என்னது? சைவம். அதே போல வாசி அப்படிங்கிறது சிவமாகுது. அகர உகரம் அப்படிங்கிறது என்னவா மாறுது? ஓம்காரமாக மாறுகின்றது. இது எல்லாமே அனுபவம். இப்போ வசையாதுமில்லாத மேற்றிசை நோக்கி வந்தனன் என்றும் நீ வாழிகான் அப்படின்னு இங்க சொல்றாரு. நாம் அடையக்கூடிய அந்த சிவ ஞானம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது? நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிறத போக்கி இந்த மலங்கள் அப்படிங்கிறத நீக்குது. அப்போ உலகத்துல இருக்கக்கூடிய இந்த மாசு எல்லாத்தையுமே போக்கி தூய்மைப்படுத்தி வளமாக்கக்கூடியது எது? நீர். அதனாலதான் அந்த நீருக்குரிய அந்த வருணனை இந்த திசைக்கு உரியவனாக வச்சாங்க. இந்த பாடல்லையுமே கூட பார்த்தீங்கன்னா ராமலிங்க பெருமான் என்ன பண்றாரு? அந்த மனத்தோழிய வருவாயாக, வாழ்வு பெறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. அப்ப இசையாமல் போனவர் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது யார் இந்த இடத்துல இசையாமல் போனவர்கள்? இப்போ உலகத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க? அந்த இறைவனுடைய சேர்க்கை என்பது கிடைக்காமல், இறைவனுடைய சேர்க்கை என்பதை பெற முடியாமல் இறந்து போய்கொண்டே இருக்கின்றார்கள். நிலையான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ பிறந்த ஒரு மனிதன் என்ன பண்றான்? இறந்து போயிடுறான். இறந்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு உடல் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறுது. இப்படியே பிறந்து பிறந்து இறந்து இறந்து வேறொரு உடல் என்பதை எடுத்துக்கொண்டே இருக்கின்றான். ஒரு நிலையான வாழ்வு அப்படிங்கிறது அவனுக்கு இல்லாம போயிடுச்சே. அப்போ அப்படி பிறந்து பிறந்து இறந்து இறந்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் இல்லையா, இவங்கள தான் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இசையாமல் போனவர்கள் எல்லாரும் காண இரவா பெருவரம் யான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இரவா வரத்தை பற்றி தான் தன்னுடைய மனத்தோழிக்கு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் மரணமில்லா பெருவாழ்வு பெற்று கொண்டுள்ளதை கண்டு நீயும் இங்கு வந்து சேர்வாயாக. நான் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத பெற்றுட்டேன், நீயும் இங்க வந்து சேர்ந்துரு. நீ இங்க வந்து சேர்ந்துட்ட அப்படின்னா அந்த பெருநல வாழ்வு அப்படிங்கிறது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ உண்மையாவே என்னுடைய நட்பு வேணும் அப்படின்னு நினைச்ச அப்படின்னா மற்ற விஷயங்களை நாடாத, நன்னெறியாக இருக்கக்கூடிய அந்த சுத்த சன்மார்க்கத்துல இருந்துகிட்டு, அதாவது அகத்துல சலனம் இல்லாமல் இருந்து கொண்டு புறத்தை என்ன பண்ணணும்? இந்த பந்தாடல் என்பதை புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். பந்தாடல் அப்படின்னா என்ன? சுத்தமான தயவு காரியத்தை புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். அப்ப பந்தாடல் என்பது தயவு காரியத்தை குறிப்பது. அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சன்மார்க்கத்தில் அசையாமல், சற்றும் விலகாமல், பிசகாமல், சலிப்பு ஏதும் இல்லாமல் இருந்து கொண்டு உலக வாழ்க்கையில பந்தாடல் என்பதை புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது தயவு செயல் என்பதை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். இப்போ நமக்கு வரக்கூடிய அடுத்த கேள்வி என்னன்னா, அது என்ன சுத்த சன்மார்க்கத்தில் அசையாமல் இருப்பது? அதாவது முதல்ல நம்ம என்ன பண்றோம்? சத்விச்சாரம் அப்படிங்கிறது செய்யறோம். இப்போ இந்த சத்விச்சாரம் செய்ய செய்ய நமக்கு வந்து ஒரு புரிதல் வரும். அதாவது நான் இந்த உடல் இல்லை, உயிர் இல்லை, நான் ஒரு ஆன்ம வடிவனன் அப்படின்னு ஒரு புரிதல் வருமா? நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த நிலையில இருந்து, அதாவது நான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம அந்த நிலையிலேயே நிலைத்து இருக்கோமா? இதுதான் கேள்வி. ஏன் கேட்குறேன்னா, ஒரு சில நிமிடங்கள் கூட நம்ம அந்த இடத்துல இருக்க மாட்டோம். அதுக்குள்ளே கீழே இறங்கி வந்து நம்முடைய தேகம்தான், இந்த உடல் சார்ந்து இருக்கக்கூடிய உலகம் தான் உண்மைன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்ய ஆரம்பிப்போம். இதையே இதுக்கு முன்னாடி இருந்த யோகிகள், ஞானிகள் அவங்க என்ன பண்ணாங்க? அந்த இடத்துக்கு ஏறி போனாங்க, அங்கேயே இருந்தாங்க. ஆனா அங்கேயே இருந்து மறைந்து போய்விட்டார்கள். அவங்க என்ன பண்ணல, அங்கேயே இருந்து கொண்டு அந்த அருள் வாழ்வு என்பதை வாழாமல் போனார்கள். இதை தான் ராமலிங்க பெருமான் என்ன சொல்றாரு, அங்கே இருந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், பந்தாடல் என்பதை புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது நம்முடைய புற உலகத்துல அந்த தயவு செயல் என்பதை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். அங்கேயே இருந்து மறைந்து போய்விடவும் கூடாது, அங்கே இருந்து கீழே இறங்கி வந்துடவும் கூடாது. ஒரு முறை ஏறிட்டோம் அப்படின்னா அங்கே இருந்து கீழே இறங்கவே கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அகம் புறம் இந்த இரண்டையுமே ஒன்றுபடுத்தி கொண்டு வாழ பழகுதல் வேண்டும். இந்த ஒரு கருத்து வந்து அப்போ அந்த காலத்தில் இல்லாமல் இருந்துச்சு. சப்போஸ் இருந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு ஏகப்பட்ட பேர் அந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பாங்க. இது இப்போதான் வெளிப்பட்டது, ராமலிங்க பெருமான் காலத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வெளிப்பட்டது. அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாருமே சரியான காலத்தில் சரியான நேரத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், புற வாழ்க்கை நம்முடைய அக வாழ்க்கை இரண்டையுமே ஒன்றுபடுத்தி கொண்டு அந்த அருள் வாழ்வு என்பதை வாழ வேண்டும். நம்முடைய இந்த மனித தேகத்தை என்ன சொல்லுவாங்க, அனித்தியமான மனித தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி நம்ம நித்தியமாக மாற்றுவது, அழியாத ஒரு உடலாக எப்படி மாற்றுவது? இது எல்லாத்துக்குமே பதில் நமக்குள்ளே தான் இருக்கு. அதாவது நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த இறைவனுடைய அருட்சக்தி அது என்ன பண்ணணும், அகமிருந்து அனகமாக விரிந்து, அப்படி விரியும் பொழுது நம்முடைய உடல், உயிர், உணர்வு எல்லாவற்றிலுமே கலக்கும் பொழுது இந்த அழியக்கூடிய உடலை அழியாத உடலாக நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.